Kumbakonam கோவில்களில் மாசிமக பெருவிழா நிகழ்ச்சிகளை வழங்குவோர் டி சிதம்பரநாதன், அறங்காவலர், அருள்மிகு மங்களாம்பிகை சமேத ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில், kumbakonam. கே சிவகுமார், மங்கள விலாஸ் பூஜா ஸ்டோர், கும்பேஸ்வரர் திருக்கோவில் எதிரில், நாடார் பிரஸ், kumbakonam. ராசியான பேங்க், ஈஸியான bank, city union bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam. நாடார் பிரஸ், நாகேஸ்வரர் தெற்கு வீதி, kumbakonam.
அதனால கிடைச்சிருச்சா?
ரத சப்தமி சக்கரபாணி திருவீதி உலா. தென்னிந்தியாவில் சக்கரபாணி சுவாமிக்கு என அமையப்பெற்ற ஒரே திருக்கோவிலான kumbakonam Chakrapani சுவாமி திருக்கோவிலில் ரத சப்தமியை ஒட்டி சக்கரபாணி சுவாமி சூரியபிரபை வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. கர்நாடக பக்தர்களும் இதில் கலந்து கொண்டனர். kumbakonam Sri Chakrapani சுவாமி திருக்கோவில் ரத சப்தமி உற்சவம் இன்று நடைபெற்றது. மந்திராலயம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சுபுதேந்திர தீர்த்த சுவாமிகளின் உபயத்தோடு இந்த விழா நடைபெற்றது. தேரோடும் வீதிகளில் சக்கரபாணி சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது.
பாலாஜினா பாலாஜினா வரேன்.